அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உதயமானது தவிக தமிழக வெற்றி கழகம். நடிகர் விஜய் அவர்கள் பல ஆண்டுகளாகவே அரசியலுக்கு வருவதற்காக முன்னேற்பாடாக பல நல பணிகளை அவரது ரசிகர் மன்றங்களின் மூலமாக செய்து கொண்டிருந்தார். அதன் வழியில் பல நலப்பணிகளானது தொடர்ந்து தமிழகத்திலும் மற்ற மாநிலங்களும் செய்யப்பட்டு வந்தன. இதன் தொடர்ச்சியாக நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவார் என்று அவரது ரசிகர்களும் தமிழக மக்களும் காத்திருந்தார்கள். அவர்களின் காத்திருப்பிற்கு நற்செய்தி அறிவிப்பது போன்று தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய கட்சியை பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி டெல்லியில் பதிவு செய்து விட்டதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான புதுவை புஸ்சி ஆனந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து திரு விஜய் அவர்களும் ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையை பார்த்துவிட்டு நாம் மற்ற செய்திகளை காணலாம். தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்பொழுதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம்
என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான
முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற,
வெளிப்படையான,
சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனையுடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படையில் அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்தது.
இந்த
மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்று உடையதாக இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படையில் அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்டகால எண்ணம் மற்றும் விருப்பமாகும். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் பெயரில் எமது தலைமையில் அரசியல் கட்சி துவங்கப்பட்டுள்ளது.
என்ற
இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக 25/1/2024 அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படையில்
அரசியல் மாற்றத்திற்கு
வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்க பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்கள் முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும். இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சி தொண்டர்கள் அரசியல் மையப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க பணிகளுக்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்பொழுது எமது கட்சி பதிவிற்கான விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வரும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவது இல்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறுதியாக,
என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றும் ஒரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியல் உயரம் மட்டும் அல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்டகாலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகள் கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன். இதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் விஜய், தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரானது தமிழ் மக்கள், தமிழ் மண், தமிழ் கலாச்சாரம் சார்ந்து அமையும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் இது சில அரசியல் கட்சி போன்று கட்சி தலைவரின் பெயரோடு ஒப்பிட்டு கூறப்படுவதாகவும் சிலர் கூறுகிறார்கள். உதாரணத்துக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் பெயர் தி வேல்முருகன். எனவே tvk என்ற பெயரில் அவர் கட்சி அமைத்ததாகவும், இதேபோன்று பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் செயல்பட்டு வருகிறது, அதுவும் இதே பெயரில் உள்ளதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் தரப்பிலோ ஒரு நேர்மறையான சிந்தனை கட்சிக்கு தேவை என்பதனால்தான் தமிழக வெற்றி கழகம் என பெயரிட்டதாக கூறுகிறார்கள். இதேபோன்று இன்று முறையாக கட்சி பெயர் அறிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்கள். அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி அறிஞர் அண்ணா மறைந்த நாள். இந்த வரலாற்று முக்கியம் மிகுந்த நாளில்தான் நமது கட்சி அறிவிக்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, கட்சிக்கான மாநாடானது மதுரையில் நடைபெறும். அப்பொழுது கட்சி கொடி, கொள்கை கோட்பாடுகள் தெரிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சிலரோ வட தமிழகத்தில் அல்லது மைய தமிழகத்தில் மாநாடை நடத்தலாம் என்று அறிவுறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை வட தமிழகத்தில் மாநாடு நடத்துவதாக இருந்தால் சேலம் அல்லது விழுப்புரத்தில் நடத்தப்படும் என்றும் நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். மேலும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பொழுது ஏன் கட்சி தொடங்கப்படுகிறது என்ற கேள்விக்கு, தற்பொழுது 2024ஆம் ஆண்டு மீண்டும் பிஜேபி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று பல ஊடகங்களின் கருத்து கணிப்பு கூறி வருகிறது. இதனுடைய அடிப்படையில் மீண்டும் திரு நரேந்திர மோடி அவர்களே பாரத பிரதமரானால் அவர் மாநில நலன்களை புறக்கணித்து மத்திய அரசின் நலன்களையே மேன்மைப்படுத்தி மாநில அல்லது மண் சார்ந்த அரசியலை நசுக்குவார் என்று கூறப்படுகிறது. எனவே இதன் பின்பு கட்சி ஆரம்பிப்பதிலோ அல்லது மாநிலத்தில் ஒரு கட்சி வளர்வதிலோ பல சிக்கல்களும் இடையூறுகளும் உருவாகும். எனவேதான் அதற்கு முன்பாகவே அவசர அவசரமாக கட்சி பதிவு செய்யப்பட்டு தொடங்கப்படுவதாகவும் கூறுகிறார்கள். இதேபோன்று கட்சி என்பது எனக்கு மற்றும் ஒரு பொழுதுபோக்கோ தொழிலோ அல்ல, இது என் ஆழ்மனதில் இருக்கின்ற வேட்கை, மக்களுக்காக சேவை செய்யவே வந்துள்ளேன் என்றும் கூறியுள்ளார். இது மட்டும் அன்று, மத்தியிலும் மாநிலத்திலும் ஊழல் நிறைந்த அரசு இருப்பதாகவும் அவற்றை சரி செய்ய வேண்டும் என்றும் கூறுகிறார். இது மட்டும் அன்று, கட்சியின் பெயருக்கு கீழே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இது தமிழர்களினுடைய பொது உடைமை சிந்தனை. தமிழன் என்றுமே மற்றவரை மதித்து வாழ்ந்துள்ளான், மதித்து நடந்துள்ளான். எனவேதான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்றும் கூறுகிறார்கள். எனவே அனைத்து உயிர்களையும் சமமாக நடத்துவோம் என்று கூறுவது அனைத்து மக்களுக்கும் சமமான அரசியல் என்பதே இதன் இலக்கு என்று நாம் புரிந்து கொள்ளலாம். தவிக என்ற தமிழக வெற்றி கழகமானது தமிழ் மண் சார்ந்த கட்சியாக அமையும், தமிழர் நலன் சார்ந்த கட்சியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஏனெனில் திராவிடம் தேசியம் என்ற பெயரில் கட்சியை தொடங்காமல் தமிழக வெற்றி கழகம் என்று தொடங்கியதன் மூலமாக இது தமிழ் மண் சார்ந்த கட்சி என்பதை அவர்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள். அது மட்டும் அன்று, கட்சி என்று குறிப்பிடாமல் தமிழ் மண்ணில் கழகங்கள்தான் பல ஆண்டுகளாக காலோச்சி வருகிறது. எனவேதான் கட்சிக்கு பதிலாக கழகம் என்று பெயரிட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். வரும் தேர்தலுக்கு முன்பாக தனது படப்பிடிப்பு பணிகளை முடித்துவிட்டு மக்களுக்காக தான் முழுமையாக பணியாற்றுவேன் என்றும் கூறியுள்ளார். இது வர இருக்கும் காலங்களில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் பணிகள் எவ்வாறு இருக்கும், அவர்களின் பயணம் எவ்வாறு வெற்றி பெறுகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். நன்றி.